வணக்கம் மக்களே, இதுக்கு நீங்க டிராஃபி வின் பண்ணாமே இருந்திருக்கலாம் அப்படின்னு ஆவேசமா பேசியிருக்காரு sachin டெண்டுல்கர். என்ன நடந்தது அப்படின்றது இந்த வீடியோல பார்க்கலாம். rcb வெற்றி கொண்டாட்டம் அவசர அவசரமா நடத்தப்பட்டதா தகவல் வெளியாகி இருக்கு. பொதுவா கிரிக்கெட் அணிகள் வெற்றி பெற்றா அதுக்கு வெற்றி கொண்டாட்டம் சில நாட்களுக்கு அப்புறம் தான் நடக்கும். இந்திய அணி T20 உலகக்கோப்பையை வென்றதுக்கு அப்புறம் 5 நாட்கள் கழிச்சுதான் வெற்றி கொண்டாட்டம் நடந்துச்சு. சிஎஸ்கே, மும்பை போன்ற அணிகள் வென்றா 3 இல்லைன்னா 4 நாட்கள் கழித்து தான் கொண்டாட்டம் நடக்கும். ஆனா பெங்களூரு அணி கோப்பையை வென்ற மறுநாளே கொண்டாட்டம் நடத்தப்பட்டிருக்கு. கிரிக்கெட் வீரர் virat kohli லண்டன்ல வசிச்சுட்டு இருக்காரு. அவர் லண்டன் செல்ல திட்டமிட்டு இருக்காரு. அதனால அவசர அவசரமா இந்த விழா நடத்தப்பட்டதா விமர்சனங்கள் வைக்கிறாங்க. முக்கியமா இந்த விழா குறித்து தங்களுக்கே தகவல் தெரிவிக்கப்படல அப்படின்னு IPL நிர்வாகமும் சொல்லிருக்காங்க. விழாவை அவசர அவசரமா நடத்த சொன்னது யாரு அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. பெங்களூர்ல நடந்த rcb அணியோட கொண்டாட்டத்தின் போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. மாலை 6:37 மணி அளவுல நிகழ்ந்த இந்த சம்பவத்துல ரசிகர்கள் காயம் அடைஞ்சிருக்காங்க. KSCA மைதானத்துல rcb அணியோட வெற்றி ஊர்வலம் நடந்திருந்துச்சு. இதுல ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமா இதுவரைக்கும் 11 பேரு பலியாகி இருக்காங்க. ஊர்வலம் தொடங்குறதுக்கு முன்னாடி மதியம் 3 மணி அளவுல ரசிகர்கள் மைதானத்துல கூட ஆரம்பிச்சாங்க. ஏராளமான ரசிகர்கள் ஒரே நேரத்துல உள்ள நுழைய முயற்சி பண்ணதுனால தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. வீரர்களை பார்க்கறதுக்காகவும் அவங்களோட வெற்றியை கொண்டாடவும் ரசிகர்கள் ஆவலோட இருந்தாங்க. கேட்களை திறந்த உடனே கட்டுக்கடங்காத கூட்டம் உள்ள போக முயற்சி பண்ணதால நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு. இதனால தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பல பேருக்கு காயம் ஏற்பட்டுச்சு. இந்த சம்பவத்தினால அங்க பெரும் குழப்பம் நிலவுச்சு. அதிகப்படியான ரசிகர்கள் ஒரே நேரத்துல வந்ததே இதுக்கு காரணமா பார்க்கப்படுது. அனுமதிக்கப்பட்ட டிக்கெட் மற்றும் பாஸ் வச்சிருப்பவங்களை விட அணியோட வீரர்களுக்கான ஏராளமான ரசிகர்கள் மைதானத்துல திரண்டாங்க. அரசாங்கத்துக்கு அளிக்கப்பட்ட முதற்கட்ட நடவடிக்கையின்படி மைதான வளாகத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வடிகால் மேல அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக கான்கிரீட் தளத்துக்கு மேல அதிகப்படியான மக்கள் நின்றதால இடிஞ்சு விழுந்திருக்கு. இதனால ஏற்பட்ட பதற்றத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவம் குறித்து அரசு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்காங்க. துணை முதலமைச்சர் TK Sivakumar உயிரிழப்புகளை உறுதிப்படுத்தியிருக்காரு. முக்கியமான சாலைகள்ல அதிகப்படியான கூட்டம் காணப்பட்டுச்சு. போலீசார் விரைந்து வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருந்தாங்க. இது மாதிரி பெரிய நிகழ்ச்சிகள் நடத்தும் போது அதிகமா கவனம் செலுத்தணும் அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. சம்பவம் குறித்து நேர்ல பார்த்த சாட்சியம் ஒருத்தர் பேசும்போது, பெங்களூர்ல rcb அணிக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு, அதுவும் ஒரு பேரணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இந்த தள்ளுமுள்ளு சம்பவம் வருங்காலத்துல இது மாதிரி நிகழ்வுகளை திட்டமிடும் போது கவனமா இருக்கணும் அப்படின்றதான் காட்டுது. ரசிகர்களோட பாதுகாப்பை உறுதி செய்யற வகையில சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யறது ரொம்பவே அவசியம் அப்படின்னு கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில sachin டெண்டுல்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்படி என்ன உங்களுக்கு அவசரம்? மக்கள் உயிரோட வேற என்ன முக்கியமா உங்களுக்கு பட்டுச்சு? நீங்க டிராஃபி வின் பண்ணாமே இதுக்கு இருந்திருக்கலாமே. rcb management சரியா செயல்படல.
அதனாலதான் இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு. கிரவுட் எவ்வளோ இருக்கும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் இப்படின்னு முன்கூட்டியே நீங்க எதை பத்தியுமே பிளான் பண்ணாம இருந்திருக்கீங்க. உங்க இஷ்டத்துக்கு இப்படி பண்ணா எப்படி? உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இவ்ளோ கிரௌட நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றீங்க. இது எப்படி சரியான பதிலா இருக்கும் அப்படின்னு sachin கேள்வி எழுப்பியிருக்காரு. நன்றி, வணக்கம்.